இன்னைக்கெல்லாம் நம்முடைய தொலைக்காட்சிகளை, செய்தி தொலை தொலைக்காட்சிகள்ல இந்த விவாத மேடை நிகழ்ச்சிகள் நடத்துனாங்கன்னா அடிமைகளும் சங்கிகளும் முதல்ல அவங்க கேட்டுக்கிற கேள்வி, திமுக சார்பா யார் வராங்க அப்படிங்கிறது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, திரு தமிழ் கேள்வி செந்தில்வேலும் வராரா அப்படிங்கிறதையும் அவங்க கேட்டுக்கிறாங்க. அப்படி சில பேர் செந்தில்வேல் பேர் சொன்னாங்கன்னா அவங்க சொல்றாங்களா, எங்களுக்கு வேற வேலை இருக்கு, வேற தொலைக்காட்சிக்கு போறோம் அப்படின்னு சில பேர் போயிடுறாங்களாம். ஒரு பக்கம் இப்படி இப்படி அவர் பண்ணிட்டு இருந்தாரா, இன்னொரு பக்கம் இன்னொரு செய்தி வந்துச்சு. அதுல சில சங்கிகளும் அடிமைகளும் திரு செந்தில்வேல் அவர்களுக்கே போன் பண்ணி ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்களாம். சார், இன்னைக்கு இந்த டிவியில நீங்க டிபேட்டுக்கு வரீங்களாமே, விவாதத்திற்கு வரீங்களாமே, நாங்களும் அந்த டிபேட்டுக்கு வரோம், ஒரே ஒரு வேண்டுகோள், பேசும்பொழுது கொஞ்சம் பொறுமையா பேசுங்க, பார்த்து பேசுங்க, எங்களை என்ன வேணா திட்டுங்க, ஆனா எங்க ஜியும் எங்க நிரந்தர பொதுச் செயலாளரையும் தயவு செய்து ரொம்ப திட்டாதீங்க, அவங்களால தாங்க முடியாது அப்படின்னு அவர்கிட்ட ஓப்பனாகவே வேண்டுகோள் வைக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டு இருக்கேன்.